பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே லால.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ண.
இப்போ நம்ம அதுக்கிட்ட இருந்தா இப்படி இருக்காது, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது இந்த இடம்.
அதே இடத்துல. ஆணியா புடுங்க வேணாம், டார்ச்சர் பண்ற ராஸ்கல். ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
வந்த வழியில் இப்போ நின்று இப்போ சாப்பிட்டு இப்போ முடிச்சிட்டு இப்போ பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ சரியான மழை பெய்தது.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம்.
சரி ஓகேங்க, இப்போ சுடுதண்ணி கிணறுக்கு வந்து இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. ஓகே, ஒரு என்ன சொல்கிறேன், இப்போ இன்றைய சின்னம் சுடுதண்ணி கிணறுக்கு வந்து குளிப்பும் மண்டு கூட தெரியாது. இப்போ மகாவியாக்கு வர பிளான் தானே. tamil பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தூர பயணம்னு சொல்லலாம். Batticaloa ல இருந்து மகா ஓயா, இப்போ சொல்ல போனால் செங்கலடி டு மகா ஓயான்னு சொல்லலாம். நானும் இது வரைக்கும் போனதில்லை, முதல் தடவையாக போக போகிறேன் இந்த யூடியூப் சேனலுக்காக. இப்போ ஒரு கோயிலுக்கு முன்னால் நின்று நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். பார்க்கலாம், ஒரு கோயில் போவோம். மகா ஓயா நோக்கி இப்போ பயணத்தை மேற்கொள்வோம். சரி ஓகே, தொடர்ச்சியாக பாருங்கள். சரி ஓகேங்க, இப்போ பயணத்தை ஆரம்பிக்கலாம். சரி ஓகேங்க, எனக்கு அனுபவம்ன்றது இல்லை இப்படி ட்ராவலிங் வீடியோஸ் போடுறது. இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, ட்ராவலிங் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அப்போ எப்படி எப்படி செய்யலாம் என்று உங்களோட கருத்துக்களை நீங்கள் தாராளமாக குறிப்பிடலாம். நீங்கள் இப்படி செய்யுங்க, இப்படி பேசுங்க, இப்படித்தான் மற்றாக்களெல்லாம் செய்கிறாங்கன்று. இப்போ என்னென்னு சொன்னால் ட்ராவலிங் ட்ராவலிங் வீடியோஸுக்கு ஒரு ஒரு இது ஒன்று இருக்குன்னு தானே, இப்படியெல்லாம் செய்யணும் கட்டாயமான்று. இப்போ நான் நினைக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும் என்று. ஆனால் அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குன்னு தானே, இதெல்லாம் ட்ராவலிங் வீடியோஸில் கட்டாயமாக காட்டணும் செய்யணும் என்று. அப்போ அடிப்படையான விஷயங்களை சொல்லுங்கள். நான் என்னோட ஸ்டைலில் நான் ஒரு வித்தியாசமாக தெரியப்படுத்தணும், வீடியோஸை உங்களுக்கு காட்டணும் என்று நான் முயற்சி செய்வேன். ஓகே, முக்கியமானது அதுதான். பார்வையாளர்கள் உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம், அதான் முக்கியம்.
நான் மிஸ்டேக் பண்ணினா நீங்கள் தாராளமாக குறிப்பிடலாம். பாருங்க, இந்த ரோட்ல எல்லாம் நாய்கள் இருக்கு பாருங்க. முக்கியமானது அதுதான், பார்த்து போகணும். குறுக்கால திடீரென்ற மாதிரி மாறிடும். இப்போ நான் கூட இப்போ நிறைய வாட்டி நாய்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லலாம். இந்த பாருங்க, அந்த ஒன்று வருது பாருங்க. ரோட்ல தான் வேலை அவங்களுக்கு. ஒரு அளவான ஸ்பீட்லாம் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் அறுபதுல போய் கொண்டிருக்கிறேன்னா, இல்லை நான் இங்கே பேசி கொண்டிருக்கேன், அறுபதுல போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் போனதில்லை மகா ஓயாக்கு இது வரைக்கும். தம்பி போயிருக்கிறான். அப்போ தம்பி இப்போ பின்னால் இருக்கிறாரு, தெரியும் தானே, அவர் பின்னால் இருக்கிறாரு. அவர் தான் ஐடியா ஒன்று தந்தார், அங்கே போவோம் என்று. ஓகே, இப்போ லாங் டிஸ்டன்ஸ் தானே, பல கிலோமீட்டர் நாங்கள் போகணும். அப்போ இடையில இடையில இப்போ எதை காட்டணுமோ முக்கியமாக அதை நான் காட்டுவேன். எல்லாத்தையும் காட்ட முடியாதானே, எல்லாத்தையும் காட்டணும்னு சொன்னால் சரியான மழை. இப்போ நான் டிஷர்ட் அண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறதால குளிர் காட்டலை. என்ன என்ன மழையும் பெய்யும் ஒன்று. சரி ஓகே, நான் இதை கட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அங்கால போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க ரோடு எப்படி ஏறுதுண்டு பாருங்க. என்ன செய்யற, நாங்களும் வெளிக்கிட்டு போக மழையும் பெய்து கொண்டிருக்கு. முயற்சி தான் எல்லாமே, உண்மையிலேயே முயற்சி தான். பாப்பமே, ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்குரிய பலன் கட்டாயமா கிடைக்கணும். என்னால் இயன்றளவு முயற்சி செய்ய வேண்டும். இப்போ மழை பெய்து ஒன்று, கடும் மழை, கடும் மழை பாருங்க, கடும் மழை, மழை பெய்யுது, பெய்து கொண்டே இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஏரியாவாக பெய்யும் போல. இந்த குளத்தை பாருங்க, பெரிய ஒரு குளம் உண்மையிலேயே. பாருங்க இடத்த எப்படி இருக்கு, பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கு.
நம்ம சிங்கள ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். போட்டில் பாருங்க, சிங்கள எழுத்தால போட்டிருக்கு, எழுத்துக்களால போட்டிருக்கு. அடுத்தது இப்போ இந்த மழை தண்ணி இப்போ கமராவில் பட்டா ஒரு மங்கல் மாதிரி காட்டும். இப்போ தெரியல எப்படி இருக்குமோ தெரியல. இப்போ வீடியோ இதுவும் ஒரு குளம் தான் போல. என்னடா ஏறி பார்க்கலாமா? ஏறி பாப்போம். இதையும் பாப்போம் குளத்தையும்.
இதுவும் குளம் தான்.
என்ன குளம்? குளத்துற பேர்.
இது என்ன குளம்னா புல்லுமலை குளம் போல.
இப்போ நம்ம நிற்கிறது புல்லு மலையில என்ன
ஓ
வடி தூரம் எப்படி? இது சின்ன குளம் தான் என்ன? விளங்கல. சரி ஓகேங்க, மழை பெய்யுது. அப்போ ஒரு கடை ஒன்று பார்த்துடலாங்க. அப்போ அங்கே கொஞ்சம் நேரம் இருந்து விட்டு போவோம். வாஞ்சிட்டு. சரி ஓகேங்க, இப்போ வந்த வேலையில் இப்போ நின்று இப்போ சாப்பிட்டு இப்போ முடிச்சிட்டு இப்போ பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ சரியான மழை பெய்தது. முக்கியமான காரணம் இந்த இடத்துல இந்த இடத்துக்கான முக்கியமான காரணம் மழை காரணமாக. ஓகே, இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா. அடுத்தது இப்போ இவிடத்தை நின்று இப்போ வீடியோஸை பார்த்தனாங்க, சின்ன மிஸ்டேக் ஒன்று நடந்திருக்கு. இப்போ இப்போ தெளிவாக இப்போ நேராக காட்டுப்படலை. என்ன சரி அதான் சொல்லிருக்கிறேன். இப்போ புது அனுபவம் தானே. இப்போ போக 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 பிழை விட்டு விட்டு கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு இப்போ சரியான முறையில் வீடியோஸை செய்வேன். இப்போ சாப்பாடு வீட்டிலிருந்து கொண்டு வந்த, இப்போ வீட்டிலிருந்து கொண்டு வந்த சாப்பாடை இந்த கடையில் வச்சு சாப்பிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு வித்தியாசமான கடைன்னு சொல்லலாம். சரி ஓகே, வண்டி எடுத்தா சரி. இப்போ மழை கொஞ்சம் தூறுது.
மயில மயில காட்டு, மயில காட்டு. வாவ், மயில் அந்த நிக்கிறா. ஓகேங்க, அங்கால ரோடு திருத்துறாங்க போல. பாலம் உண்டு. இங்க எதை ம் பெரிய ஒரு பாலம். எப்படி ஹோட்டல்? சரி ஓகேங்க, இப்போ மகா ஓயா வெந்நீர் ஊற்றுக்கு தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். இப்போ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிப்போம், சரிதானே? ஓகேங்க, இப்போ என்னென்னு சொன்னால் இந்த ஆக்ஷன் கேமரா இப்போ நாங்கள் இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ பயன்படுத்தும் போது தான் அதை எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியும் தானே. அப்போ பேட்டரி சார்ஜிங், இப்போ ஒரு பேட்டரி இப்போ சொல்லப்போனால் மூணு பேட்டரி வரும். மூணு பேட்டரியும் சொல்லப்போனால் ஒரு இருபது நிமிஷம் வீடியோஸாக எடுக்கிறோம். ஒரு பேட்டரி இருபது நிமிஷம் வீடியோஸாக எடுக்குது. இந்த இருக்கு பாருங்க, போட் போட்டிருக்கு பாருங்க, ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங்ஸ் என்று போட்டிருக்கு மகா ஓயா. ஆனால் மழை பெய்யாமல் இருந்திருக்க இன்னும் நேரத்தோட வந்திருக்கலாம். சரி ஓகேங்க, இப்போ வந்தாச்சு. முதல் தடவை நான் வந்திருக்கிறேன். நுழைவாயில் குளிக்கிறாங்கடா இப்போ நிறைய பேர்.
වීඩියෝ නෝමල්ද?
வீடியோ
මොකද්ද? YouTube YouTube video.
அதுக்குள்ளானே இது ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபா. அப்படி இப்படி காட்டுறேன் என்ன? சரியா? ஓண்டா இங்க விளங்கல.
பார்த்துட்டு நேரத்துக்கு
இல்லை அது பிரச்சனை இல்லை. ஏன் மழையில நனைஞ்சு வந்து நம்ம வந்து நாம இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப ஏன் இந்த தண்ணி என்று ஹீட்டா இருக்கு அது தெரியும் விளக்கம்.
எனக்கு தெரியாது.
ஆ தொடலாம் தானேடா. ஓ சரியானே. ம் குளிக்க போறியா? ம்
எங்க போறாங்க?
இப்ப அதுல வர தண்ணி ஹீட்டா தான் வரும். ம் என்ன என்ன காரணம் என்னடா? ஆ சே உள்ளுக்குள்ள போட்டோ எடுக்காத. இப்ப நம்ம தெரியும் தானே, இப்ப நம்ம ப்ளாக் எடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன என்ன எப்படி என்ன இந்த வித்தியாசமா மணக்கான்னு பார்த்தோன்னா இப்ப என்னன்னு சொன்னாடா, இப்ப நம்ம ஒரு இடத்த நம்ம போறோம்னு சொன்னா அதோட வரலாறையும் தெரிஞ்சு கொண்டு நம்ம போகணும்டா.
அது சரிதான். எங்க
விளங்கிட்டு தானே. இப்ப நம்ம இப்ப யூடியூப் சேனல் மூலமா பாக்குறவங்களுக்கு இப்ப இந்த தண்ணீர் இப்ப ஏன் இப்ப சுடு சுடு தண்ணியா இருக்குன்னு நம்ம தெரியப்படுத்தணும். இப்ப நம்மளுக்கே வரலாறு தெரியா வந்தோம்னு சொன்ன என்ன, அதான் முக்கியமானது.
அது நாங்க ஃபன் பண்ண வந்து
ஆ அங்க அது உரமா கொதிக்குதுடா அது. ஆ நூறு பாகி சி. ஓ சரக்குப்பா.
ஆவி பறக்கியா சும்மா தொட்டு பாரு, அடங்கிட்டா இருக்க.
ஓண்டா? ஆ இல்ல அதே மாதிரி தாரியா ஆவி பறக்குது பாத்தியா? ஆனா இந்த மழைக்கு இந்த குளிருக்கு
இதான் எவ்வளவு மழை வந்தாலும் சரி இங்க வந்து குளிக்கவே இல்லையா?
குளிச்சா சூப்பரா இருக்கும். ஆனா ம் ம்
ஆ
அதான் இதுல இருக்கிற எல்லாரும் சிங்கிளாக்கன்றதால யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியாமலும் இருக்கு. சொல்ல போனால்ரா அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கூட தெரிஞ்சிருக்கின்றா.
இந்த கடைக்கார tamil அவர்கிட்ட கேட்டு
விளங்கல எந்த கடைக்காரா முன்னுக்கு இருக்கிறவருக்கா?
முன்னுக்கு
இப்ப நீங்க தான் இங்க கூட்டி வந்தீங்க, உங்களுக்கே இப்ப என்ன காரணம்னு தெரியாதா?
அதெல்லாம் தெரிஞ்சிருந்த என்ன இதாப்பா வந்தா அது இருக்கு குளிக்கிறாங்க.
ஆ இதே மாதிரி திருகோணமலை இருக்குதாங்கடா. ம் ஒரு நிறைய பேர் இந்த குளிக்கிறாங்க.
இந்த இடமே ஹீட்டாக தான் இருக்கு. என்னடா இந்த சுடுதண்ணி கிணறு உண்மையா உண்மையில தானே. இப்போ நம்ம அதுக்கிட்ட இருந்தா இப்படி இருக்காது, கொஞ்சம் சூடாக தான் இருக்கு இந்த இடம். ஓகேங்க, பாரு வந்ததுக்கு ஒரு குளியல்.
வந்ததுக்கு ஒரு குளியல் போட்டாச்சு சொல்லு.
தூர தூரம் எடுக்காது, எங்களோட பொடியெல்லாம் காட்ட முடியாது தானே, அதனால அதனால டிஷர்ட் விட மேலே ஷர்ட் போட்டிருந்ததானே டிஷர்ட் வந்து குளிக்கிறோம். ஃபுல்லாக காட்டு, ஃபுல்லாக காட்டு. செம்மையா இருக்கா மழை, சுடு தண்ணி.
குளிருக்கு சூடு.
ஓ நல்லா இருக்கு.
சரியா?
கிட்ட
குளிக்கண்டாப்பாண்ணா.
கிட்ட சூப்பரா இருக்கு. ஆ சரி, ஓகே, கட் பண்ணுவோம்.
குளிக்க போறேன்.
சரி, ஓகேங்க. இப்போ சுடுதண்ணி கிணறுக்கு வந்து இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. ஓகே, ஒரு என்ன சொல்கிறேன், இப்போ இன்றைய தினம் சுடுதண்ணி கிணறுக்கு வந்து குளிப்பு மண்டு கூட தெரியாது. இப்போ மகா ஓயாக்கு வர பிளான் தானே. அப்போ மகா ஓயாக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ ஏற்கனவே தெரியும் இப்போ சுடுதண்ணி கிணறு என்று இருக்குன்று. அப்போ சர்ச் பண்ணி பார்த்தேன் கூகுள் மேப்பில். இப்போ நாங்கள் நின்று சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு பக்கத்தில் தான் சுடுதண்ணி கிணறும் இருந்தது. அப்போ வந்து குளிச்சாச்சு. என்ன சொல்கிறது, இப்போ இதில் வரலாறு இப்போ எனக்கு தெரியாமல் இருக்கும், மேலே எனக்கும் தெரியாது, தம்பிக்கும் தெரியாது. இப்போ இனிமேல் ஏதாச்சும் இடத்துக்கு போகும்போது முன்கூட்டியே அதில் வரலாறு இப்போ நான் தெரிஞ்சு கொண்டு தான் போவேன். போனால் தானே நல்லா இப்போ உங்களுக்கும் அதை பற்றிய தகவல்களை நான் தரலாம். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி என்று சொல்லலாம். ஓகே, ஒரு புதிய ஒரு முயற்சி. இப்போ நாங்கள் வரும் பாதையில் மழையும் பெய்தது, வெயிலும் எரிச்சது. இப்போ கூட மழை பெய்து கொண்டு இருக்கு. அப்படி காட்டுங்க. இப்போ சுடுதண்ணி கிணறுக்கு பக்கத்தில் நான் பேசி கொண்டிருக்கிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதான் முக்கியமானது. இது போன்ற காணொளிகளை நான் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கத்தை அளிக்கும் அது. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.